ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாபாரம் செழிக்க தாந்திரீக பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. செய்யும் தொழிலில் எப்போதுமே ஒரே மாதிரியான லாபத்தை நாம் வந்து சம்பாதிக்க முடிகிறதில்ல. ஒவ்வொரு சமயத்தில் வந்து நல்ல அதிர்ஷ்டமும் வந்து கடவுளின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசீர்வாதமும் நம்மளுடைய பக்கம் இருப்பது போல லாபத்தை வந்து அதிகமாக சம்பாதித்திருப்போம். ஆனால் சில சமயத்தில் மட்டும் திடீரென அப்படியே வந்து முடங்கி போட்டுவிடும். தொழில் வியாபாரம் வேலை நிமித்தமாக நீங்கள் பெரும் நஷ்டத்தை வந்து சந்தித்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள், நல்ல விருத்தி உண்டாகும். செய்தொழிலில் வந்து லாபம் பார்க்க தாந்திரிக பரிகார முறையை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். வியாபாரம் அல்லது தொழில் செய்பவர்கள் அமாவாசை தோறும் பூசணிக்காய் அல்லது தேங்காய் உடைத்து திருஷ்டி கழிப்பது முறையாக இருக்கிறதா. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது போல ஒவ்வொரு அமாவாசையும் செய்து வர திருஷ்டி நீங்கி தடையில்லாத நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. பணத்தை வாங்கி போடும் கல்லாப்பட்டி அல்லது எந்த இடத்துல பணத்தை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். இந்த பரிகாரம் செய்வதற்கு நாட்டு மருந்து கடைக்கு வந்து சென்று பேர் சொல்லாத மருந்து என்று கேட்டு வாங்குங்கள். இந்த மருந்தை வாங்கும் பொழுது பேர் சொன்னால் செய்யவிருக்கக்கூடிய காரியம் வந்து பலிக்காது என்பது நம்பிக்கையாக இருக்கிறதா. அது அதனுடைய பேர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வசம்பு தான். வசம்பு தான் வந்து பேர் சொல்லாத மருந்துன்னு சொல்லுவாங்க. தெய்வீக சக்திகளை தன்னோடு உள்ளடக்கி உள்ள அற்புதமான மூலிகை என்றே சொல்லலாம். சிறு குழந்தைகளுக்கு கண் திருஷ்டி ஏற்படாமல் இருக்கவும், வயிற்று வலி போன்ற தொந்தரவுகள் வராமல் இருக்கவும் விளக்குல சுட்டு எரித்து அந்த கரியை வந்து பயன்படுத்துவாங்க. வெள்ளிக்கிழமையில மாலை வேளையில நல்ல நேரத்துல பூஜை அறையில அகல் விளக்கு ஒன்றை ஏற்றுங்கள். அதுல இந்த வசம்பை சுட்டு எரித்து கொள்ளுங்கள். தீபத்துல நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றலாம். வேறு எதையுமே பயன்படுத்த வேண்டாம். சுட்டு எரித்த அந்த சாம்பலுடன் தேவையான அளவிற்கு நெய் ஊற்றி மை போல கரைத்து கொள்ளுங்கள். இந்த மையை நீங்கள் ஒரு பத்து ரூபாய் நோட்டுல நான்கு முனைகள்லையும் வந்து லேசாக தடவி கொள்ளுங்கள். மைய பகுதியிலையும் வந்து ஒரு சிறு பொட்டு வந்து ஒன்று வையுங்கள். இந்த பத்து ரூபாய் நோட்டை நான்காக மடித்து நீங்கள் பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய கல்லாப்பெட்டி அல்லது எந்த இடத்துல பணத்தை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல பணத்துடன் சேர்த்து எப்போதும் போட்டு வைக்கணும். அந்த பத்து ரூபாய் நோட்டுடன் சிறிதளவு பச்சை கைப்புறத்தையும் அதாவது நுணுக்கி சேர்க்கணும். பச்சை கைப்புறம் ஒன்று இரண்டு கிராம்பும் ரெண்டு ஏலங்காய் மற்றது ஒரு பட்டை துண்டும் இதெல்லாம் வந்து சேர்த்து வச்சுக்கொள்ளுங்கள். இதில் பணத்தை நீங்கள் போட போட தொழில் ரீதியான வியாபார ரீதியான தடைகள் எதுவாக இருந்தாலும் அவை வந்து நீங்கி தீய சக்திகளின் ஆற்றல் குறைந்து மீண்டும் நல்ல லாபம் பார்க்கலாம். நலிந்த தொழிலும் இந்த எளிய தாந்திரீக பரிகாரத்தை செய்து பார்க்கும் பொழுதும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். புதிதாக தொழில் துவங்குபவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்து வரலாம். அந்த ரூபாய் நோட்டு எப்பொழுதுமே உங்களுடைய கல்லாப்பட்டியில இருக்கணும்.
அதனை வந்து மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அதுபோல் தினமும் வேலை செய்ய ஆரம்பிக்கும் முன்பு வந்து மகாலட்சுமியை வணங்கிட்டு அந்த மைய நெற்றியில் இட்டு கொண்டு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் வசம் சகலமும் வந்து சித்தியாகும்னு சொல்லலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.